டேய் மச்சான், கால் பண்ண சொன்னேன், கால் பண்ணியா?
நிசாவுக்கு கால் பண்றேன், எடுக்கவே இல்லை மச்சான்.
டேய் மெசேஜ் போடுறா.
மெசேஜ் போட்டேன்டா, ஆன்லைனுக்கே வரல அவ.
சரி, அந்த பிரியா இல்ல குண்டு கட்ட கட்ட அவள என்னன்னு கொஞ்சம் பாரு.
ஆமா, ஓகே மச்சான். ஹலோ பிரியா, இன்னைக்கு இங்க வர முடியுமா?
எங்க?
இங்கே தான் நம்ம ராஜா வீட்டில்.
இல்லை, என்னால் வர முடியாது.
இல்லைம்மா, இன்னைக்கு வீட்டில் யாரும் ஆள் இல்லை. இன்னைக்கு நீ வந்தியன்னா ராஜா நல்ல அமௌண்ட்டாக கொடுப்பான்.
இல்லை, என்னால் வர முடியாது. நான் பசங்களோட கொடைக்கானலுக்கு ட்ரிப்பு போயிருக்கேன்.
அப்படியா?
வர்றதுக்கு நாலு நாள் ஆகும்.
சார்
டேய் என்னடா ஆச்சு?
அவன் எங்கேயோ கொடைக்கானல் போயிருக்கலாம்டா ஃப்ரெண்டு கூட. வர்றதுக்கு நாலஞ்சு நாள் ஆகும்.
டேய் என்னடா நீ இந்த மாதிரி கடுப்பேத்துற, டென்ஷன் ஆகுதுடா. டேய் வேற யாரெல்லாம் ஒரு ஆள் ரெடி பண்ணி கொடுறா, போடா.
என்ன மேடம் ஆச்சு?
இல்லைங்க, வண்டி ஸ்டார்ட் ஆகல, ஏதோ ரிப்பேர்னு நினைக்கிறேன். ம் பக்கத்தில் ஒர்க் ஷாப் எங்கே இருக்கு?
எங்கே மேடம் இது தனி காட்டுக்குள்ளே வந்து எங்கே ஒர்க் ஷாப் இருக்கு? பக்கத்தில் எங்கேயும் ஒர்க் ஷாப் இல்லையே. வேற யாருக்கும் ஃபோன் பண்ணீங்களா?
இல்லை, என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணேன், அவள் வர்றதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும்னு சொன்னா, அதான் வெயிட் பண்ணுறேன்.
ரெண்டு மணி நேரம் ஆகுமா?
ம்
அது வரைக்கும் நடுக்காட்டில் எப்படி மேடம்? பக்கத்துலலாம் வீடுகள்லாம் அவ்வளோவா இல்லை. இதுதான் மேடம் நம்ம வீடு. வந்து ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துக்குங்க. வரட்டும். நீங்கள் பாட்டு தனியாக நின்றா யாராவது ரவுடி பசங்க வந்து ஏதாவது தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்,
ஒன்றும் நினைக்காதீங்க மேடம், நானும் இந்த ஊருக்காரன் தான்.
அப்படியா?
ஆ
சரி, ஓகே.
வாங்க,
வண்டி இருங்க, சாவி எடு.
வண்டியை சாவி எடுத்துட்டு வாங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்கம்மா. இதுதான் நம்ம வீடு. வாங்க, சும்மா வாங்க வாங்க.
டேய் யாரா இவங்க?
மச்சான் வண்டியில் வந்திருக்காங்க. வண்டி ஏதோ ரிப்பேரு, யாருக்கோ ஃபோன் பண்ணியிருக்காங்க, ரெண்டு மணி நேரம் ஆகுமா, அதான் நம்ம வீட்டுக்கு கூட்டி வந்தா.
டேய் வீட்டுக்கு கூட்டு வந்தால நிக்க வச்சு பேசிட்டு இருக்க, முதல்ல உட்கார வைடா அவங்கள.
உட்காருங்க மேடம்.
மேடம் இது நம்ம வீடு தான் மேடம். ரெண்டு மணி நேரம் இல்லை மேடம், எத்தனை நாள் வேணா இங்க இருக்கலாம் மேடம் நீங்க.
ரொம்ப thanks sir.
மாமா உங்க பேர் என்ன?
என்னோட பேர் கீர்த்தி.
கீர்த்தி.
ம்,
ஓ நைஸ் நேம்.
நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் cinema வில் டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன்,
ஓ, டைரக்டரா?
ப்ரொடியூசர் பார்த்துட்டு இருக்கேன் இப்போதான்.
சார் சார் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க சார்.
கண்டிப்பாம்மா. இப்போ நான் ஹீரோனி தேடிட்டு தான் இருந்தேன். நீங்கள் அந்த படத்துக்கு செட் ஆவீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா நடிப்பீங்களா?
ஆ, நடிப்பேன் சார்.
சரி சரிம்மா. அப்போது சரி மச்சான், நீங்கள் வெளியேறு, உங்களுக்கு ஒரு கதை ஒன்று சொல்கிறேன், ஓகேனா நீங்கள் பண்ணுங்க.
என்ன
ம்.
ஆ மச்சான் ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியேறு.
சரி.
சார் வணக்கம் சார். சார் நான் டைரக்டர் பேசுகிறேன். நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா? சரி சரி சார். சார் நம்ம படத்துக்கு ஹீரோனி கேட்டிருந்தீங்களே, சும்மா சூப்பரா லட்டு மாதிரி ஒரு ஹீரோனி பிடிச்சிருக்கேன் சார்.
ஆ ஆமாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பார்த்துக்கலாம் சார். அட்வான்ஸும் ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துடலாம். இவங்களை வச்சு நம்ம படம் பண்ணா படம் ஹிட்டோ ஹிட்டு ஹிட்டு சார். நூறு கோடி அழலாம் sir. Okay sir, thank you sir. Producer
என்ன story sir?
love story.
ஓ, சொல்றீங்களா
நீங்க வேணா உள்ள வாங்க, சொல்றேன் உங்களுக்கு. கதையை கேளுங்க, பிடிச்சிருந்தா பண்ணுங்க, வாங்க.
சார்? ஸ்டோரி சொல்லுங்க.
என் கதை ஓப்பன் பண்ணா ஒரு அடர்ந்த காடு, காட்டுக்கு பக்கத்துல ஒரு மலை, மலைக்கு பக்கத்துல ஒரு சின்ன வீடு. அந்த சின்ன வீடு தான் ஹீரோனி வீடு. அந்த ஹீரோனி தான் நீங்க. ஹீரோனியை பார்க்க ஹீரோ வராரு. அந்த நேரம் பார்த்து ஹீரோனி குளிக்க போயிட்டாங்க. பார்க்குறாரு, கண்ணை பார்க்குறாரு, மூக்கை பார்க்குறாரு, அப்படியே அந்த உதட்டை பார்க்குறாரு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு உணர்வு. அவர் பக்கத்தில் போறாரு, முத்தம் கொடுக்க போறாரு.
இப்போ கிளைமேக்ஸ் என்னன்னு நான் சொல்லட்டுமா?
கிளைமேக்ஸா?
ம்
நான் டைரக்டரா நீ டைரக்டரா?
இல்ல சார், நான் நிறைய படம் பார்ப்பேன், அதனால எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, சொல்லவா?
சரி சரி, சொல்லு சொல்லு சொல்லு.
இப்போ வில்ல வந்து ஹீரோயினே கெடுக்க வர்றாரு. அப்ப பார்த்து ஒரு போலீஸ் உள்ள என்ட்ரி ஆகுது.
போலீஸா?
ஆமா,
என் கதையில போலீஸே இல்லையே.
ஆனா என் கதையில போலீஸ் இருக்கே. ஏன்னா நானும் போலீஸ் தான்டா. இந்த இந்த ஏரியாவுக்கு புதுசா வந்திருக்க இன்ஸ்பெக்டர்.
போலீஸா?
ஏண்டா நீ எல்லாம் டைரக்டர்னு சொல்லி வர்ற பொண்ணுங்களை இந்த மாதிரி தான் தப்பா நடந்துகிட்டு இருக்கீங்களா? எல்லாம்.
உங்களை பத்தி எனக்கு தகவல் வந்துச்சுடா. அது கண்டுபிடிக்கத்தான் மகாராஷ்டிரல வந்து இது பொண்ணுங்களை ஏமாத்துவீங்களாடா? இங்க வாடா, இங்க வாடா. எங்கடா அந்த கஞ்சா குடுக்கி?
இதோ இருக்கா மேடம்.
ம், திரும்ப திரும்புடா. அவனை போய் கூட்டு வா, போ.
கஞ்சா குடி.
என்ன போய் இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் காணோம். ஏய், இவ்வளவு நேரம் ஆக்க மாட்டானே. என்னடா மச்சான், நல்லா இருந்துச்சா? கம்பெனி நல்லா கொடுத்தாளா?
சூப்பரா இருந்துச்சுடா.
சரி மச்சான், எப்படி மச்சான் ஒன்னால முடியுது இவ்வளவு அழகா பேசுறியடா? ஓகே மச்சான், ஓகே மச்சான், நான் ஒரு ரவுண்டு போவா?
ஓ, ஆனா வரமாட்டேன்.
என்னடா சொல்ற?
போயிட்டு சீக்கிரம் வானாண்டா. என்னடா கேக்குதா இல்லையா?
சரிடா மச்சான், சரிடா மச்சான்.
போ போ போ.
இவ்வளவு அழகா? அடடடடடடடா.
ஏண்டா உனக்கு பொண்ணுங்களை இலக்கமா போச்சா? ஏமாத்திட்டீங்களா பொண்ணுங்களை? டைரக்டரா நீ? டைரக்டரா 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 நீ எல்லாம் டைரக்டராடா? கஞ்சா குடிக்க பயல. இனிமே இப்படி பண்ணுவீங்களா? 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 இனிமே எந்த பொண்ணும் நீங்க ஏமாத்த கூடாது.
எங்க மேடம் போறோம்?
ஆஹ், மாமியார் வீட்டுக்கு.
மாமியார் வீட்டுக்கா? எதுக்கு?
எதுக்கு? லாடம் கட்டதான். நடங்கடா.